துபாய் சாலையில் ஆர்ப்பரித்த பச்சை நிற மக்களின் ஓட்டம் உலக மக்களை ஆச்சரியத்தில் ஆழ்த்தியுள்ளது. இந்த ஓட்டப்பந்தயத்தில் சாதாரண மக்கள், அரசர்கள், துபாயின் பட்டத்து இளவரசர் என எந்த பாகுபாடும் இன்றி 2024ஆம் ஆண்டுக்கான துபாய் ஃபிட்னஸ் சேலஞ்சின் ஒரு பகுதியாக துபாய் ரன் மிக சிறப்பாக நடந்து முடிந்தது. இந்த துபாய் ரன்னில் பங்கேற்பதற்காக அனைத்து தரப்புகளை சேர்ந்த ஆயிரக்கணக்கான சமூக உறுப்பினர்கள் ஷேக் சையத் சாலையை உலகின் மிகப்பெரிய மற்றும் மிக சிறந்த ஓட்டப்பாதையாக மாற்றியுள்ளார்கள். அதே நேரத்தில் துபாயின் பட்டத்து இளவரசரும் துணை பிரதமரும் அமீரகத்தின் பாதுகாப்பு அமைச்சர் துபாய் நிர்வாக குழு தலைவரான Sheikh Hamdan bin Mohammed bin Rashid Al Maktoum தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சி ஆரோக்கியமான மற்றும் நல்வாழ்வுக்கான கொண்டாட்டமாக அமைந்துள்ளது. கடந்த வருடம் துபாய் ரன்னில் 2,26,000 பேர் கலந்து கொண்டிருந்த நிலையில் இந்த வருடமும் இந்த எண்ணிக்கையானது அதிகரித்து 2,78,000ஆக உயர்ந்துள்ளது. பிரம்மாண்டமாக நடைபெற்ற இந்த துபாய் ரன்னில் 5 கிலோமீட்டர் மற்றும் 10 கிலோமீட்டர் என இரு வழிகளில் நடக்கும் ஓட்டப்பந்தயத்திற்காக மியூசியம் ஆப் the future அருகே மக்கள் வரிசையாக நின்றுள்ளார்கள். அதில் மாற்றுத்திறனாளிகள், உடற்பயிற்சி குழுக்கள், சங்கங்கள், நண்பர்கள் மற்றும் குடும்பங்கள், குழந்தைகள், இளைஞர்கள் மற்றும் வயதானவர்கள் என எந்த ஒரு பாரபட்சமும் இல்லாமல் இந்த வருடத்திற்கான சிறந்த நினைவுகளை உருவாக்குவதில் அனைவரும் ஒன்றுபட்டுள்ளார்கள். மேலும் துபாய் ரன் நிகழ்வை ஒட்டி துபாயில் முக்கிய சாலைகள் நேற்று மூடப்பட்டு மெட்ரோ நேரமும் நீட்டிக்கப்பட்டுள்ளது. அது மட்டுமல்லாமல் துபாய் ரன்னில் கலந்து கொள்ள வேண்டி அமீரகத்தின் பல்வேறு பகுதிகளிலிருந்தும் துபாய்க்கு மேலும் இந்த வருட துபாய் ரன்னில் சிறப்பம்சமாக துபாய் ரன் நடக்கும் இடத்தில் நியான் விளக்குகளுடன் பாரா கிளஸ்டர் பறந்து சென்று பார்வையாளர்களுக்கும் பங்கேற்பவர்களுக்கும் பிரமிக்க வைக்கக்கூடிய நிகழ்வாக நடந்து முடிந்தது.
Para sa lubong na. Set niyo yung live location.
Meron di ka? O yun, may paa oh.